கோவை சூலூர் அருகே பாப்பம்பட்டி ஸ்ரீநகரில் உள்ள ஒரு குடோனில் கேரளாவுக்கு கடத்தவிருந்த ஐந்தாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து லிட்டர் எரி சாராயம் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவையைச் சேர்ந்த அரவிந்த் என்பவர் நிர்வகித்து வந்த இந்த குடோனில் எரி சாராயம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சூலூர் காவல் நிலைய போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். சோதனையின் போது முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கேன்களில் ஐந்தாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து லிட்டர் எரி சாராயம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்ட கேரள மாநிலம் கொல்லங்கோட்டைச் சேர்ந்த ரஜித் குமார், கோவை ஒண்டிப்புதூரைச் சேர்ந்த பிரபாகர், கேரள மாநிலம் இடுக்கியைச் சேர்ந்த ஜான் விக்டர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் இந்த எரி சாராயம் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது மற்றும் இந்த சம்பவத்தில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணங்கள் அதிகரித்து வரும் நிலையில் கோவை புறநகர பகுதியில் இவ்வளவு பெரிய அளவில் எரிசாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.